இன்றைய vedhavakku இன்றைய vedhavakku ரோமர் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். களியாட்டும் வெறியும் வேசித்தனமும் காம விகாரமும் வாக்குவாதமும் பொறாமையும் உள்ளவர்களாய் நடவாமல் பகலிலே நடக்கிறவர்கள் போல சீராய் நடக்க கடவோம். சிலர் ஆஸ்தியிலும் பணம் சேர்ப்பதிலும் எப்போதும் மதிமயங்கி இருப்பார்கள். சிலர் வியாபாரத்திலும், சிலர் ஆடை அணிவதிலும், சிலர் இச்சையிலும் இச்சைகளிலும் இச்சையில் உள்ளதான காரியங்களிலும் அதிகமான அவர்கள் ஆவல் உள்ளவர்களாக காணப்படுவார்கள், மதிமயங்கி இருப்பார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் வரும் புதிய காலங்களை அறிந்தவர்கள். இந்த நாட்களிலே தேவ ஊழியம் எவ்விதம் செய்யப்பட வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். தங்கள் இருதயங்களில் ஆர்வத்துடன் சிந்திக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஊழியத்தை குறித்து, கிறிஸ்துவை குறித்து. மற்றவர்கள் மதிமயங்கி உலக வழிகளில் ஈடுபட்டு இருக்கும் பொழுது இக்காலங்களில் நாம் விழிப்புள்ளவர்களாக இருந்து வருகிறோம். இனிவரும் காலங்களை நாம் காண்பது போல அவர்கள் காண்பதில்லை. ஏனென்றால் நாம் விழித்திருப்பது போல அவர்கள் விழித்திருப்பதில்லையே. நாம் விழித்திருப்போம். கர்த்தருடைய பணியை செய்ய நம்மை நாமே அர்ப்பணிப்போம். ஆமென். God bless you.